america அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை மாற்றியமைக்க இறங்கி வர ஆரம்பித்திருக்கிறார். இன்னும் சில நாட்களில் மோடியிடம் பேசி பிரச்சனைகளை தீர்த்து india america இடையே உள்ள சிறந்த நட்பை மீண்டும் பலப்படுத்துவேன் என்று நேற்று சமூக வலைதளத்தில் ட்வீட் செய்திருக்கிறார். இதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் இந்தியாவும் அமெரிக்காவும் இயற்கையாக அமைந்த நட்பு நாடுகள், இந்திய அமெரிக்க வர்த்தகத்தில் உள்ள தடைகளை களைய நானும் டொனால்ட் ட்ரம்புடன் பேசுவதற்கு தயாராக உள்ளேன். இருவரும் இணைந்து இந்திய அமெரிக்க உறவை பலப்படுத்தி இரண்டு நாட்டின் மக்களுக்கும் நல்ல எதிர்காலத்தை அளிக்க பாடுபடுவோம் என்று ட்ரம்பின் ட்வீட்டுக்கு பதிலளித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை இரவு வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மற்றும் அமெரிக்க டெக் ஜெயின்ட்டுகளிடம் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய சாப்ட்வேர் நிறுவனங்களுக்கு அமெரிக்காவின் சாப்ட்வேர் அவுட்சோர்ஸ் வேலைகளை அளிக்கக்கூடாது என்று மிரட்டியுள்ளார். பதிலுக்கு அமெரிக்க டெக் ஜெயின்ட்கள் அனைவரும் அதெல்லாம் முடியாது, india இல்லை என்றால் இனி america இல்லை என்று ட்ரம்பிற்கு உரைக்கும்படி அட்வைஸ் செய்திருந்தார்கள். இதற்கு அடுத்த நாள் அமெரிக்காவில் உள்ள இந்திய ஆதரவு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் JasonMiller வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்பிடம் இந்தியாவிற்காக பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்தார். JasonMiller இந்தியாவிற்காக வேலை செய்ய இந்திய தூதரகத்தால் நியமிக்கப்பட்டவர். டொனால்ட் ட்ரம்பின் நீண்டகால நண்பர், குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவர். அமெரிக்க அதிபர் தேர்தலில் இரண்டாயிரத்து பதினாறு, இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் ட்ரம்பிற்கு தேர்தல் வேலைகளை செய்தவர் என்பதால் ட்ரம்பிற்கும் ஜேசன் மில்லருக்கும் மிக நெருக்கமான நட்பு இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. JasonMiller ட்ரம்பை சந்தித்து பேச ஆரம்பித்த பிறகு ட்ரம்ப் இறங்கி வர ஆரம்பித்துள்ளார். அதன் விளைவுதான் ட்ரம்பின் நேற்றைய சமூக வலைதள பதிவாக பார்க்கப்படுகிறது. மோடியும் மீண்டும் ட்ரம்பிடம் நெருங்க ஆரம்பித்துள்ளார். மிக விரைவில் india america இடையே சிறந்த வர்த்தக டீல் உருவாக்கப்படும். இதற்கு JasonMiller ட்ரம்பிற்கு அட்வைசராக இருப்பார். india america இடையே மீண்டும் சிறந்த நட்பு உருவாகும். மோடி ஆட்சியை கவிழ்க்க டொனால்ட் டூ மாதிரி டீப் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளை america வைத்திருந்தாலும் அமெரிக்க அதிபரின் முடிவுகளையே மாற்றுவதற்கு JasonMiller மாதிரி பல ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளை மோடி அமெரிக்காவில் வைத்துள்ளார். இதையெல்லாம் எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhiக்கு தெரியாது என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் வரி விகிதத்தை ஒரு பக்கம் கண்டனம் தெரிவித்த rahulgandhi இந்திய மக்களிடம் எதிராக பிரச்சாரத்தை கையில் எடுத்தார். ஒருபுறம் வெளியுறவுத்துறையில் தோல்வியை india சந்திக்கிறது, இதற்கு காரணம் மோடி என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். இப்போது அதெல்லாம் தவிடு பொடியாக்கியுள்ளார் பிரதமர் மோடி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.